Welcome to Sethupathi Talks. நாம் இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, பிப்ரவரி பதினாலு சாவா என்கின்ற படம் ரிலீஸ் ஆச்சு. ஒட்டுமொத்த தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில், இந்தியில் எடுத்த படம் தமிழ்லையும் டப்பிங் பண்ணாங்க. அது எதை குறித்துன்னு பார்த்தோம்னா, சத்ரபதி சிவாஜி அவருடைய மகனான சம்பாஜி மகாராஜ் அவர்களை பற்றியான கதை. அது கதை கிடையாது, உண்மையான வரலாறு. அந்த படம் வந்த காரணத்தினால் ஒரு கலவரம் நடைபெற்றுச்சுன்னு இன்னைக்கு சொல்றாங்க. அதாவது பிப்ரவரி பதினாலு அந்த படம் வருது, மார்ச் பதினாலு ஒரு கலவரம் நடைபெறுது. எதுக்காக இந்த கலவரம் நடைபெறுது? இந்த படத்துல அவுரங்கசீப்புடைய உண்மை முகத்தை காட்டி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மை முகத்தை காட்டினது என்ன தப்பு? அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. அந்த படத்தை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய மராத்திய மக்களும், பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண் பிள்ளைகளாகட்டும், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களாகட்டும், நம்மளுடைய ராஜாக்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டுள்ளார்கள் இந்த அவுரங்கசீப் காலத்துல அப்படின்னு சொல்லி அந்த படத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. அங்க ஒரு உறுதிமொழி ஏற்கிறாங்க, நாமெல்லாம் திரும்பவும் அதே போல ஒற்றுமையா இருக்க வேணும்னு சொல்லி. இந்த படம் வந்து தேசிய அளவுல வெற்றி பெற்ற படம். இன்னைக்கு ஒரு சில அடிப்படைவாதிகள் என்ன சொல்றாங்க, இது வந்து பெரிய மாஃபியாங்க, இப்ப வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இவர்களுக்கு எதிராக இந்த படத்தை வைத்து திசை திருப்புறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா இந்துக்களை வந்து ஒவ்வொரு படத்துலையும் போலி சாமியார் மாதிரி காமிக்கிறீங்க. இந்துக்கள் வந்து எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மட்டமாக காமிக்கிறீங்க. ஆனால் அதை பற்றிலாம் இந்துக்கள் வந்து எந்த விதமான இதுவும் குரலும் கொடுக்கறது இல்லை. இதில் உண்மை வரலாறு எடுத்ததற்காக இன்னைக்கு இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அவ்வளவு பொங்கு பொங்குன்னு பொங்குறாங்க. நாம ஏன் இன்னைக்கு இதை பேசணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தினங்களுக்கு முன்பாக மார்ச் பதினாலு விஎச்பி மற்றும் இந்து பரிவார அமைப்புகள்லாம் சேர்ந்து அவுரங்கசீப் சமாதி வந்து தகர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவோம். யாருடைய சமாதி நம்ம எடுக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. ஏன் ஆனா அவுரங்கசீப்பை மட்டும் சொல்றோம்னா, அவுரங்கசீப்புடைய காலம் தான் இருண்ட காலம்னு சொல்றோம். கிட்டத்தட்ட சுமார் தொண்ணூறாயிரம் இளைஞர்கள் இம்பொட்டன்ட், அதாவது எப்படி நம்ம வந்து காளைகளுக்கெல்லாம் வந்து காயடிப்போமோ அது போல இந்துக்கள் இந்துக்களுக்கு வந்து காயடிச்சிருக்காரு இளைஞர்களுக்கு. அவ்வளவு கொடூரமான மன்னனா இருந்திருக்காரு. யாரா இந்த அவுரங்கசீப்? இந்த மண்ணிற்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்னா ஒன்று சம்பந்தமே இல்லை. அந்த அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா காலத்துல இந்த நாடு பிடிக்க வந்திருக்காரு, கொள்ளையடிக்க வந்த கூட்டம் தான் அவுரங்கசீப் கூட்டம். தன்னுடைய பெற்ற தந்தையவே கொன்றாரு, கூட பிறந்த அண்ணன் தம்பியை வந்து தன்னுடைய அரசவைக்கு எங்க ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி கொல்லக்கூடிய அளவுக்கு இருந்திருக்காரு அந்த அவுரங்கசீப். இன்னைக்கு அவுரங்கசீப் வந்து ஏதோ அசோகா the great போலவும் அக்பர் த கிரேட்டை போலவும் இங்கே இவங்க பேசிட்டு இருக்காங்க. திப்பு சுல்தானை போல நம்ம திப்பு சுல்தானை கூட ஏத்துக்கலாம். ஏன்னா மருதுபாண்டியர்களுக்கு வந்து உற்ற நண்பனா இருந்திருக்காரு, வேலுநாச்சியாருக்கு வந்து போர் தளவாடங்கள்லாம் கொடுத்து பேசியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு திப்பு சுல்தான் எதுக்குறது கிடையாது. ஆனா அவுரங்கசீப்பை நம்ம எதுக்குறோம்? ஏன்? அவ்வளவு கொடூரமான மன்னன் அவன், அவ்வளவு கொடூரமான பாதக செயலை பண்ணியிருக்கான். அவனை இன்னைக்கு இருக்கக்கூடிய அவுரங்கசீப்புடைய சமாதியை தகர்த்தது என்ன இருக்கு? இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது. ஆங்கிலேயர்களுடைய பெருமை பேசக்கூடிய சின்னங்களை இந்தியாவில் எங்கேயாவது வச்சிருக்கோமா? எங்கேயுமே இல்லை. ஏன் வைக்கல? ஏன்னா அது வந்து நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய சின்னங்கள். அது போலதான் இன்னைக்கு அவுரங்கசீப்போட சின்னமும் நம்மை அடிமை செய்ததற்கான சின்னங்கள். அதை இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் புரிஞ்சு கொள்ளாம அதை வந்து அவங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதை வந்து இந்துக்களாகிய நாம தான் விழிச்சுக்கணும். பென்னி குயிக், ஆங்கிலேயர்கள் எவ்வளவோ நம்ம வந்து கொடுமைப்படுத்தியிருந்தாலும் நம்ம பென்னி குயிக்கை வந்து நமக்கு நிகரான கடவுளாக வைத்து நாம் வந்து நேசிக்கிறோம். தேனி மாவட்டமாகட்டும், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டமாகட்டும், சிவகங்கை மாவட்டமாகட்டும், இது போன்ற மாவட்டங்கள்ல இன்னுமே பென்னி குயிக்னு சொல்லி தன்னுடைய மக்களுக்கு பேர் வைக்கின்றனர். ஏன் பேர் வைக்கணும்? அவ்வளவு நல்லது புரிஞ்சிருக்காங்க. ஆனா அவுரங்கசீப் என்பவன் யார்? அவன் நம் நாட்டை சூறையாட வந்த கொள்ளைக்காரன். அவனை தலையில் தூக்கி வைத்து ஆட வேண்டுமா? அவன் ஒரு அடிமைப்படுத்திய அடிமைக்கான சின்னம். அவனை வந்து அந்த சின்னத்தை நாம் வந்து நேசிக்க வேண்டுமா இல்லை தூக்கி வீச வேண்டுமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி.